வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, நடிகர் சசிகுமார் நடிகர் திலகத்துடன் இணைஞ்சு பல படங்களை நடிச்சிருக்கார். பாரத விலாஸ், ராஜபாற்றங்குதிரை, மனிதனும் தெய்வமாகலாம், என்னை போல் ஒருவன் போன்ற பல படங்களில் நடிகர் திலகத்தோடு நடித்தவர் சசிகுமார். இவர் இராணுவத்தில் வேலை செஞ்சவர். சினிமா ஃபீல்டில் இருந்த ஆர்வத்தால் சினிமாவில் நடிக்க வந்தார். நடிகர் சசிகுமாருக்கு சினிமாவில் ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. அரசியலை பொறுத்தவரை காமராஜர் மேலே ரொம்ப பக்தி வச்சிருந்தார் சசிகுமார். சினிமா துறையில் தன்னோட குருவா சிவாஜியை ஏற்றுக்கொண்டவர். இராணுவத்தில் வேலை செஞ்சதால தேசியத்து மேலே இவருக்கு பெரிய அக்கறை இருந்துச்சு. காமராஜரோட ஸ்தாபன காங்கிரஸ் கட்சிக்காக ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செஞ்சு அந்த கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் சசிகுமார். நடிகர் திலகத்தோட நிறைய ரசிகர் மன்றங்களை திறந்து வச்சவர் சசிகுமார். சிவாஜி ரசிகர் மன்றங்களை அதிகமாக திறந்து வச்சவரும் சசிகுமார் தான். நடிகர் சசிகுமார் போலவே நடிகர் ஸ்ரீகாந்த், சுருளிராஜன், குலதெய்வம் ராஜகோபால், பிரேமானந்த் இப்படி பல பேர் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தாங்க. அப்போ சிவாஜி ரசிகர்கள் தங்களோட ஏரியாவில் சிவாஜி மன்றத்தை திறந்து வைக்கிறதுக்கு இவங்களை தான் கூப்பிடுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமானவர் சசிகுமார். சசிகுமார் எதை செஞ்சாலும் சிவாஜி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவரோட அனுமதியோட செய்வார். 1974 சசிகுமார் சினிமா எடுக்க விருப்பமாக இருந்தார். அதுக்காக ஒரு கதையெல்லாம் ரெடி செஞ்சு வச்சிருந்தார். சிவாஜி மனசுல வச்சுக்கிட்டு அந்த கதையை எழுதியிருந்தார் சசிகுமார். சிவாஜியோட அப்பா சுதந்திர போராட்ட தியாகியா இருந்ததால அவரையும் அவங்க அப்பாவையும், அதாவது சிவாஜியோட தாத்தாவையும் அவங்க தலைமுறை வரலாறுகளை அந்த கதையில வர்ற மாதிரி கதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தார். இந்த படத்துல நடிகர் திலகம் சிவாஜியை ஒரு கௌரவ வேஷத்துல நடிக்க வைக்கணும் கூட ஐடியாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தார். அந்த படத்துல ஸ்ரீகாந்த், குலதெய்வம் ராஜகோபால், சுருளிராஜன், பிரேமானந்த் உள்பட சிவாஜி குரூப்பை சேர்ந்தவங்களை நடிக்க வச்சு அதை தேசிய படமா எடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார். படத்தோட ஆரம்ப காட்சியா ஒரு பூமி உருண்டை சுத்துற மாதிரியும் அந்த பூமி உருண்டை மேல நடிகர் திலகம் நின்று என்னோட பிள்ளைகளோட இந்த முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சிவாஜியை பேச வைக்கிற மாதிரியெல்லாம் படத்தை எடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தார். இப்படி படம் பண்றத சிவாஜியோட தம்பி சண்முகத்துக்கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கவும் சசிகுமார் இருந்தார். இப்படி பண்ண போற விஷயத்த தன்னோட நண்பரான சிவாஜி ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஜெயமணி கிட்ட சொல்லி வச்சிருந்தார். சசிகுமார் எண்ணங்கள் ஆயிரம்ங்கிற தலைப்புல நாடகம் ஒன்றையும் நடத்த திட்டமிட்டு இருந்தார். அந்த நாடகத்தை அப்ப வந்துகிட்டு இருந்த சிவாஜி ரசிகன் புத்தகத்துல தொடராக வெளியிடவும் ஐடியா பண்ணி வச்சிருந்தார். சசிகுமார் இப்படி பிளான் பண்ணி வச்சிருந்த நேரத்துல தான் நகரசபை எலெக்ஷன் நடக்க இருந்த நேரம். அந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக போயிட்டு வந்து இந்த வேலைகளை கவனிக்கிறதா பிளான் பண்ணி வச்சிருந்தார். பெரியவர் காமராஜரோட ஆட்சியை கொண்டு வரணும், அதுக்காக ரொம்ப உழைக்கணும், நம்ம அண்ணன் சிவாஜியோட முயற்சியில தான் இது எல்லாம் நடக்கும்னு ஜெயமணி கிட்ட பேசி வச்சிருந்தார்.
எண்ணூர்ல நடக்கிற கூட்டத்தில் சசிகுமார் கலந்துக்க முடிவு செஞ்சு வச்சிருந்தார். ஒவ்வொரு தொகுதியா போய் புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும், நீங்களும் என் கூட வாங்கணும் ஜெயமணி கிட்ட சொல்லியிருந்தார். இந்த விஷயம் எல்லாம் அடுத்த மாசம் சிவாஜி ரசிகன் புத்தகத்துல வந்தப்ப சசிகுமார் உயிரோட இல்லை. 22/8/1974 அன்னைக்கு சசிகுமாரோட மனைவி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கேஸ் அடுப்பு திடீர்னு வெடிச்சு தீ வேகமா பரவி சசிகுமார் மனைவி அதுல சிக்கிட்டாங்க. சசிகுமார் அப்போ பக்கத்துல தான் இருந்தார். ஓடி போய் தன்னோட மனைவியை காப்பாற்ற முயற்சி செஞ்சு அந்த தீயில அவரும் மாட்டிக்கிட்டார். தீக்காயம் 20% மட்டுமே இருந்திருந்தா அதுல இருந்து மீண்டு வந்து விடலாம். சசிகுமார் அவரோட மனைவி உடம்புல 50% மேல தீக்காயம் பரவி இருந்ததால காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. சசிகுமாரையும் மனைவியையும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சேர்த்தாங்க. சசிகுமார் பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க டாக்டர்கள். தான் பொழைக்கிறது கஷ்டம்னு சசிகுமாருக்கு தெரிஞ்சே இருந்துச்சு. கடைசி கடைசியா காமராஜரையும் அண்ணன் சிவாஜியும் பார்க்காம தன்னோட மரணம் நிகழக்கூடாதுன்னு பக்கத்துல இருந்தவங்க கிட்ட காமராஜரையும் சிவாஜியையும் கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னார் சசிகுமார். இந்த விஷயம் காமராஜருக்கும் சிவாஜிக்கும் தெரிஞ்சது. கண்ணீரோட ஓடி வந்தார் காமராஜர். அந்த நேரத்தில் கூட எலெக்ஷன் பிரச்சாரம் செய்ய தன்னால் போக முடியாத நிலைமை ஏற்பட்டுடுச்சுன்னு சொல்லி கடைசியா வந்தே மாதரம்னு முடிச்சார். அந்த நேரத்திலும் சசிகுமாரோட தேசிய உணர்வை பார்த்து காமராஜர் கண் கலங்கினார். அந்த நேரத்தில் சிவாஜி வெளியூர்ல இருந்தார். அதனால சசிகுமாரோட கடைசி உயிர் துடிப்பை சிவாஜியால பார்க்க முடியல. 23/8/1974 அன்னைக்கு சசிகுமாரோட இறுதிச் சடங்கு சிவாஜி மன்றத்தோட சார்பில் நடந்துச்சு. இந்த இறுதிச் சடங்குல சிவாஜி மன்றத்தை சேர்ந்தவங்க 50,000க்கு மேல கலந்துட்டாங்க. சிவாஜி, சிவாஜியோட தம்பி Shanmugam, Chinnannamalai, major Sundararajan, Muthuraman, V K. Ramasamy உள்பட பல பேர் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளை கவனிச்சுட்டாங்க. நடிகர் சங்கத்தில் வைக்கப்பட்டிருந்த சசிகுமாரோட உடலை சிவாஜி முதன் முதலா பார்த்தப்ப துக்கம் தாழாம மயக்கமானார். சசிகுமாரோட இறுதி ஊர்வலத்தை சென்னை மாவட்ட சிவாஜி மன்ற துணைத் தலைவர் ஆர். பாண்டியன், புரசை குமரன், சைதை கோபாலகிருஷ்ணன், எழில்மணி, ஜெயமணி, துரைக்கண்ணு, தண்டாயுதபாணி உள்பட பலரும் முன்னால நின்று செஞ்சு முடிச்சாங்க. சசிகுமாரோட மனைவியோட உடலும் சசிகுமாரோட உடலோட சேர்ந்து இறுதி தகனம் செய்யப்பட்டது. மாபெரும் தேசிய கலைஞனாக வாழ்ந்தவர் சசிகுமார். காங்கிரஸ் கட்சிக்காக ரொம்ப பாடுபட்டவர். காமராஜருக்கு அடுத்தபடி சிவாஜியை தான் தொண்டர்கள் கொண்டாடி வர்றாங்கன்னு சசிகுமாருக்கு தெரியும். சிவாஜியோட உதவி இல்லாம அந்த காலகட்டத்தில் ஸ்தாபன காங்கிரஸை கோட்டை ஏற்ற முடியாது அப்படின்னு பல மேடைகளை பேசியிருக்கிறார் சசிகுமார். சசிகுமாரோட இழப்பு சிவாஜி ரசிகர்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை தந்த நிகழ்வு ஆகும்.